12ஆம் வகுப்பு தமிழ் இயல் 1 செய்யுள் தன்னோர் இலாத தமிழ் கேள்வி பதில் நம்பர் 1. 2000 ஆண்டுகளுக்கு முன் தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பாறை அமைந்துள்ள இடம் எங்கு உள்ளது? Answer Mankulam, Madurai. Second question, ஓங்களிடை வந்து உயர்ந்தோர் தோழ விளங்கி என தொடங்கும் பாடலின் பாவகை மற்றும் அணிவகை என்ன? ஆன்சர் பாவகை நேரிசை வெண்பா, அணிவகை பொருள் வேற்றுமை அணி. தேர்ட் கொஸ்டின், உலகத்தின் புற இருளை அகற்றுவது எது? ஆன்சர் கதிரவன். ஃபோர்த் கொஸ்டின், மக்களின் அறியாமை என்னும் அக இருளை அகற்றுவது எது? ஆன்சர் தமிழ். ஃபிஃப்த் கொஸ்டின், இரு வேறு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை முதலில் கூறி பின் வேறுபடுத்தி காட்டும் அணி என்ன? ஆன்சர் பொருள் வேற்றுமை அணி. சிக்ஸ்த் கொஸ்டின், பொருள் வேற்றுமை அணி எந்த அணியின் ஒரு பிரிவு? ஆன்சர் வேற்றுமை அணி. செவன்த் கொஸ்டின், உயர்ந்தோர் இலக்கண குறிப்பு. ஆன்சர் வினையால் அணையும் பெயர். எயித்து கொஸ்டின், உயர்ந்தோர் உறுப்பிலக்கணம். உயர் கூட்டல் இத் இந்த் கூட்டல் இத் கூட்டல் ஓர். நைன்த் கொஸ்டின், வெங்கதிர் இலக்கண குறிப்பு. பண்புத்தொகை. 10th question, வெங்கதிர் புணர்ச்சி விதி. வெம்மை கூட்டல் கதிர். ஈறுபோதல் வெம் கூட்டல் கதிர். முன்னின்ற மெய் திரிதல் வெங்கதிர். 11th question, இலாத இலக்கண குறிப்பு. இல்லாத என்பதன் இடைக்குறை. 12th question, வந்து உறுப்பிலக்கணம். வா வா கூட்டல் இத் இந்த் கூட்டல் இத் கூட்டல் உ. 13 கொஸ்டின், விளங்கி உறுப்பிலக்கணம். விலங்கு கூட்டல் ஈ. 14th question, ஆங்கவற்றுள் புணர்ச்சி விதி. ஆங்கு கூட்டல் அவற்றுள். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். ஆங் கூட்டல் அவற்றுள். உடல்மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. ஆங்கவற்றுள். 15th question, தனியாளி புணர்ச்சி விதி. தனி கூட்டல் ஆளி. இ ஈ ஐ வழி எவ்வும். தனி கூட்டல் ஈ கூட்டல் ஆளி. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. தனியாளி. 16 கொஸ்டின், அணி இலக்கணத்தை மட்டுமே கூறும் இலக்கண நூல்கள் எவை? தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம், குவலயானந்தம். 17th question, அணி இலக்கணத்தையும் கூறும் இலக்கண நூல்கள் எவை? தொல்காப்பியம், தென்னூல் விளக்கம், இலக்கண விளக்கம், வீரசோழியம், முத்துவீரியம். 18th question, தண்டி அலங்காரம் எத்தனை பிரிவுகளை உடையது? 3. பொதுவியல், பொருளணியியல், சொல்லணியியல். 19th, தண்டி அலங்காரத்தின் ஆசிரியர் யார்? தண்டி. 20.
தண்டி வாழ்ந்த காலம் எது? கிபி 12ஆம் நூற்றாண்டு. 21. ஓங்களிடை வந்து உயர்ந்தோர் தோழ விளங்கி என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? தண்டி அலங்காரத்தின் பொருளணியியல் உரை மேற்கோள் பாடல். காவியதர்சம் என்னும் வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்ட நூல் எது? தண்டி அலங்காரம். இலக்கண நூலார் உரையாசிரியர்கள் பலரால் எடுத்தாளப்பட்ட பெருமை பெற்ற நூல் எது? தண்டி அலங்காரம்.